மனிதர்கள் செல்லுகின்ற பாதை ஓரங்களிலே அல்லது பாதையிலே மனிதர்களுக்கு இடையூறு தருகின்ற வற்றை அந்த இடத்திலிருந்து அகற்றி விடுவதற்கு கூட நபிகள் நாயகம் சொல்லலாகும் அலைபு சன் சதகாவுடைய தர்மத்தினுடைய உதவி செய்த நன்மை அல்லா கொடுக்கின்றார் வீதியிலே செல்லுகிற போது ஒரு கல் இருக்கலாம் ஒரு முள் இருக்கலாம் ஒரு கண்ணாடி துண்டு இருக்கலாம் ஒரு கம்பி துண்டு இருக்கலாம் அந்த இடத்திலே நான் எப்படியாவது கடந்து விட்டு சென்று விடுவேன் பின்னால் ஒருவர் கண் தெரியாத ஒருவர் அல்லது அயோதிபர் அல்லது சிறுபிள்ளைகள் வந்து அதிலே தாக்கப்பட்டு அந்த நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டு விட்டால் அவர்களுடைய நிலைமை என்ன நபிகளார் சொன்னார்கள் பாதசாரிகளுக்கு இடையூறு தருகின்றவற்றை பாதையிலிருந்து அகற்றி அவர்களுக்கு வழிவிடுவது உயர்ந்த தர்மம் சதத்தா என்று சொன்னார்கள் நபிகளார் செல்லல்லாகோ அலைங்குவ செல்லும் அவர்கள் ஒரு நாள் பொழுது மஸ்ஜிது அசரு தொழுகைக்காக அசான் சொல்லப்படுகிறது சஹாபாக்கள் அனைவரும் தங்களுடைய வீடுகளிலே உதவெடுத்துக் கொண்டு நபிகளாரோடு ஜமகத்தோடு தொழுவதற்காக மஸ்ஜிது நபவியை நோக்கி விரைந்து சென்று கொண்டிருக்கிறார்கள் பாதையின் குறுக்கே ஒரு மரத்துண்டு உடைந்து கீழே விழுந்திருக்கு மர கிளை ரோட்டு நடுவிலே விழுந்திருக்கிறது செல்லுகின்றவர்கள் எல்லாம் அதை கடந்து கடந்து பாதுகாப்பாக சென்று விட்டார்கள் ஒரு வாலிபன் வருகிறான் எல்லோரையும் போல அவனும் கடந்து சென்றதற்கு பிறகு அவனுடைய உள்ளத்திலே ஒரு எண்ணம் பிறக்கிறன் நான் கடந்து விட்டேன் பின்னால் வருகின்ற கண் தெரியாதவர் எப்படி கடக்கப் போகிறார் வயோதிபர்கள் இயலாதவர்கள் முதியவர்கள் விஷேட தேவையுடையவர்கள் சிறுவர்கள் எப்படி இதை கடக்கப் போகிறார்கள் என்ற சிந்தனை அவருடைய உள்ளத்திலே வந்தது போனவர் திரும்ப வந்தார் அவருடைய உள்ளத்திலே ஒரு யோசனை இந்த மரக்கிளைகளை எல்லாம் அகற்றி இந்த பாதையை துப்பரவு பண்ணி தூய்மைப்படுத்தி அகற்றிவிட்டு சென்று விட்டால் நபிகளாரோடு ஜமா தொழ முடியாது ஜமா தொழுகை முடிந்து விடுமே ஜமா சென்று தொழுவதா பாதையின் குறுக்கே இருக்கின்ற இந்த மரக்கிளையை அகற்றுவதா அந்த வாலிப சஹாபி நினைத்தார் இல்லை இந்த மரக்கிளையை நான் அகற்ற வேண்டும் மரக்கிளையை அகற்றி பாதையிலே செல்லுகின்ற வருகின்றவர்களுக்காக அதை தூய்மைப்படுத்தி பாதையை ஒழுங்காக்கி கொடுத்தார் பள்ளிக்குள் ஓடுகிற போது சஹாபாக்கள் எல்லாம் தொழுது விட்டு வெளியே வருகிறார்கள் பெரிய கவலை சஹாபாக்கள் ஈமானை சுவைத்த சமுதாயம் அல்லவா நரிகளாரோடு ஜமாத்தோடு தொழ முடியவில்லையே தனித்து தொழுவதை விட ஜமாத்தோடு தொழுதால் இருபத்தி ஏழு மடங்கு நன்மைகள் உண்டு என்று நபிகள் நாயகம் செல்லம் அவர்கள் சுபசோபனம் சொன்னார்களே நேரத்தோடும் வந்தும் கூட ஜமாஹத்தோடு தொழ முடியவில்லையே என்ற கவலை ஏக்கம் இந்த செய்தி நபிகளால் சொல்லல் ஆகும் அலே அவர்களுக்கு எட்டி வைக்கப்பட்ட போது கண்மணி நாயகம் சொல்லல் ஆகும் சொன்னார்கள் ஜமாஅத்துடைய நன்மை உனக்கு கிடைக்கும் என்று சொல்லிவிட்டீர் இரண்டு விடயங்களை நன்மாராயனாக சொன்னார்கள் முதலாவது சொன்னார்கள் லஹு வீதியிலே மக்களுக்கு இடையூறு தருகின்ற அந்த மரக்கிளையை அகற்றியதன் காரணமாக அந்த மனிதனுக்கு அல்ல நன்றி செலுத்தினான் இரண்டாவது சொன்னார்கள் அவனுடைய பாவங்களையும் எல்லாம் மன்னித்து விட்டான் என்று சொன்னார்கள் ரவிகள் நாயகன் செல்லலாகும் அருகில் செல்ல அவர்கள்